ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செல்வம் சேரணும் அப்படின்னு சொன்னால் நவமி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, மாதங்களில் வந்து நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா வந்து கூறியிருக்காராம். அதனால் தான் அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லையும் மார்கழி மாதம் என்பது மிகவும் விசேஷகரமாக கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட பெருமாளில் ஒரு அவதாரமாக திகழக்கூடியவர் தான் ராமர். அவதரித்த திதியான நவமி திதி, அதாவது மார்கழி மாதத்துல வரக்கூடிய நவமி திதி அன்று வந்து எந்த முறையில நாம வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வ தடைகள் நீங்கி செல்வம் வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவுல பார்க்க போறோம். பெருமாள் பத்து அவதாரங்கள் எடுத்தார் என்றும் அதுல வந்து ஒரு அவதாரமாக திகழ்வதுதான் ராமர் அவதாரம் என்று எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ராமர் அவதரித்த திதி தான் நவமி திதி. அதனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராம நவமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுகின்றோம். அப்படி வரக்கூடிய நவமி திதி என்பது மார்கழி மாதத்துல வரும் பொழுது அதற்கு அதிகமான அளவு பலன் இருக்கிறது என்று கூறலாம். அப்படி அதிக அளவு பலனை வந்து பெறக்கூடிய ஒரு வழிபாட்டை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாக பெருமாளை வந்து வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே வந்து ராம நவமியை கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய நவமி திதி அன்று வந்து ராமரை வழிபாடு செய்யும் பொழுதும் அவர்களுக்கு வந்து ராமர் மற்றும் ஆஞ்சநேயரின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள வந்து அருளை வந்து இன்னும் அதிக அளவில் பெற்று செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா ராமபிரானுக்குரிய நவமி திதி அன்று ராமபிரானை வந்து இந்த முறையில வழிபாடு செய்தாலே போதும். இதற்கு வந்து பெரிதும் நாம வந்து சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வந்து இரவு எட்டு மணி வரை வந்தால் நவமி திதி என்பது இருக்கிறது. அன்றைய தினத்துல காலையில இருந்து இரவு எட்டு மணிக்குள்ள வந்து ஸ்ரீராம ஜெயம் எனும் வந்து ராமபிரானின் இந்த நாமத்தை வந்து முன்னூற்றி எட்டு முறை எழுத வேண்டும். அப்படி நீங்க முன்னூற்றி எட்டு முறை வந்து எழுத முடியாது என்று நினைச்சீங்கன்னா முன்னூற்றி எட்டு முறை வந்து கூறுங்கள். இந்த இரண்டுல ஏதாவது ஒரு முறையை வந்து பின்பற்றி இந்த ராமபிரானை வந்து நவமி திதி அன்று நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய செல்வ தடைகள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்புடன் வந்து சிறப்பான வாழ்க்கையை வந்து வாழ்வீர்கள் என்று கூறப்படுகிறதா. மேலும் வந்து ராமநாமம் என்று கூறும் பொழுது வந்து நாம வந்து எந்த வேண்டுதலை முன்வைத்து கூறுகின்றோமோ அந்த வேண்டுதலை வந்து ஆஞ்சநேயர் வந்து நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. ஒரே கல்ல வந்து இரண்டு மாங்காய் என்பதை போலதான் ராமபிரானை வந்து நவமி திதியில வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுதும் ராமபிரான் மற்றும் ஆஞ்சநேயர் இவர்கள் இருவரின் அருளையும் வந்து நம்மளால் வந்து பரிபூர்ணமாக பெற முடியும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.